ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அரைக்கீரை மசியல் பார்க்க போகிறோம். அதுக்கு அரைக்கீரை வாங்கி வச்சு நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயும் நம்ம கடுகு, சீரகம், கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். அப்புறம் நம்ம இது கூடயே ஒரு 3 வத்தல் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம இது கூடயே வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி போட்டு லேசாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா கீரையும் போட்டாச்சு. இப்போ கீரையும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கரண்டி அளவுக்கு பாசிப்பருப்பை தண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதையும் இது கூட சேர்த்து போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி பாசிப்பருப்பை போட்டாச்சு. பாசிப்பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கீரை கூடயே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கீரையில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ரெடி ஆயிடுச்சு. 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும் கீரை நான் வேகிறதுக்கு. அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா இது சூடு ஆறின பிறகு நம்ம ஒரு பருப்பு கடையிற மத்தியை வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைக்கீரையை பருப்பு கடையிற மத்தியை வச்சு இப்படி நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான அரைக்கீரை மசியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ண அரைக்கீரையை கொஞ்சம் சோறு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.